Hi friends, welcome to Super Kitchen. பொதுவாகவே கீரை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் இந்த கீரையை வாரம் ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் டாக்டர் கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு அதிகப்படியான மருத்துவ குணம் நிறைந்த ரொம்ப பயனுள்ள இந்த கீரையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கீரையை எப்படி சமைக்கிறதுனோ இந்த கீரையோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஓகே, முதல்ல ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 10லேருந்து 12 வரமிளகா இதை சேர்த்துட்டு இந்த வரமிளகா நல்லா உப்பலா பலூன் போல் உப்பி வந்ததுக்கப்புறமா நல்ல பொன்னிறமான கலருக்கு மாறிடும். இதை அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே 100 கிராம் அளவுக்கு தோல் நீக்கிய சின்ன வெங்காயம், 100 கிராம் அளவுக்கு தோல் நீக்கிய பூண்டு. இந்த பூண்டுலேருந்து மட்டும் ஒரு 5 பல் பூண்டு நான் தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே 100 கிராம் அளவுக்கு பழமாக இருக்கிற தக்காளி, 4 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கொஞ்சம் மேஷ் ஆகிற ஸ்டேஜில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு தண்ணீரில் 2லேருந்து 3 முறை சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த புளிச்சக்கீரை பார்க்கறதுக்கு இது போல தாங்க இருக்கும். இந்த கீரையில இல்லாத சத்துக்களே கிடையாது. அவ்வளோ சத்துக்கள் கொட்டி கிடக்குது இந்த புளிச்சக்கீரையில. ஓகே, இந்த புளிச்சக்கீரையை இப்போ நம்ம வதக்கின இந்த வெங்காயம் தக்காளியில மேலே எடுத்து வச்சுக்குவோம். பார்க்கறதுக்கு நிறைய கீரை இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி விட விட கீரை வந்து நல்லா சுருங்கி கொஞ்சமாக மாறி வர ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ இந்த கீரையோட பெனிஃபிட்ஸை பற்றி முதல்ல பார்த்துடலாங்க. அதிகப்படியா அயன் சத்து, ஃபைபர் சத்து இந்த கீரையில அதிகமாவே இருக்குங்க. இதை தொடர்ந்து சாப்பிட்டோம்னா ஹீமோகுளோபின் அளவை கடகடன்னு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியை எப்பவுமே சமநிலையா வச்சுக்கிறதுக்கு இந்த புளிச்சக்கீரை ரொம்பவே ஹெல்ப்பா இருக்கும். வெயிட் லாஸுக்குமே இந்த கீரை ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு. குறிப்பா முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்துல ஒரு முறை கண்டிப்பா இந்த கீரையை சாப்பிடுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கீரையை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரையை வதக்கும் போதே நான் ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டேங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த கீரையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கீரை நல்லா முழுமையாக ஆறிக்கிட்டே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாவை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா ட்ரையாக பவுடர் ஆக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஆற வச்சிருந்த இந்த கீரையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு தடுக்கா பேன் வச்சுக்கலாம். தடுக்கா பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெள்ளை உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், நம்ம ஒரு 4-5 பூண்டு பல் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா தட்டிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொரிஞ்சு வந்த ஸ்டேஜில் இந்த கீரையோட ஆட் பண்ணிக்கலாம். அடிக்கிற இந்த வெயில் சீசனுக்கு குழம்பெல்லாம் தேவையில்லைங்க. இந்த புளிச்சக்கீரை கடையில் மட்டுமே போதும். இதை நல்லா சூடான ரைஸ் கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் இந்த கீரையை பற்றி இன்னும் அதிகமாக சொல்லணும்னா உடலில் இருக்கிற பாக்டீரியா வைரஸ்க்கு அகெயின்ஸ்டாக சண்டை போடக்கூடிய எஃபெக்ட்டும் இந்த புளிச்சக்கீரையில் இருக்குங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கிற குடல் புழுக்களையும் ரொம்ப ஈஸியாக நீக்கிடும். டைஜஸ்டிவ் ட்ராக்கை கிளென்ஸ் பண்ணுறதுக்குமே இந்த புளிச்சக்கீரை ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. வாய்வு வாதத்தையுமே இது சரி செய்யுங்க. சைனஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே ஒரு ரிலீவ் கொடுக்கும். இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் நம்ம உடலுக்கு தேவையான அளவு ஏன் அதிகமாகவே கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற வளர்ற குழந்தைங்களுக்கு முக்கியமாக இந்த வெயில் சீசனில் அடிக்கடி இந்த புளிச்சக்கீரையை செஞ்சு கொடுங்க. அப்பா சொல்லி மாழாதுங்க. இந்த புளிச்சக்கீரையோட பயன்களை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கீரையை, எல்லா நோய்க்கு தடுப்பாக செயல்படுற இந்த கீரையை அடிக்கடி நம்ம உணவுல சமைச்சு சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா? கண்டிப்பாக போக மாட்டோம். ஓகே, நீங்களும் இந்த புளிச்சக்கீரையை பார்த்தா கண்டிப்பாக மிஸ் பண்ணாத இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, இன்னைக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் சூப்பர் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்ததாக வேற ஒரு ரெசிபியோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.